17. அங்காள பரமேஸ்வரி முத்தாரம்மன் துணை நம்பர் 4 பாலசாமி துணை அஜய் சாலாயப்பட்டி. 10.
தூத்துக்குடி மாவட்ட ஓட்டப்பிடாரம் அயிலாண்டவர்கள் பருப்பூர் யாதவர் உறவுமுறைக்கு பாத்தியப்பட்ட அருள்மிகு பேச்சியம்மன் கோவில் அருள்மிகு ஆடிக்கான் கோயில் கொடை விழாவை முன்னிட்டு நடைபெறுகின்ற தட்டாங்கிட்டு மாட்டுவண்டி பந்தயத்தை துவக்கி வருவதற்கும் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய உயர்திரு ராஜ் PA காவல்துறை ஆய்வாளர் ஓட்டப்பிடாரம் ஐயா அவர்களும்
போட்டு போட்டு.
வடக்கு ஒன்றிய செயலாளர் ஓட்டப்பிடாரம் ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களும் திரு RS Balamurali Sureshkumar CO Mahalakshmi Ayyanar bakery Tamil Nadu அனைத்து வணிக சங்கத்தின் பேரமைப்பு மாநில
போட்டு போட்டு போட்டு.
அரியநாச்சி அம்மன் துணை முனியசாமி அரசரடி.
ஸ்லோ.
நான்காவதாக அங்காள பரமேஸ்வரி துணை முத்தாரம்மன் துணை PS Pandi Thuraipandi Kurichi. ஐந்தாவதாக ஐயனார் ராஜ்நாயகர் சந்தனராஜ் மேல தட்டாப்பாறை. ஆறாவதாக பதினெட்டாம்படி கருப்பசாமி துணை கந்தசாமி தேவர் சங்கரப்பேரி. ஏழாவதாக ஸ்ரீ கருப்பசாமி தேவர் பாயிரம் நினைவாக கட்டளை உதயநீர். நடைபெற்று கொண்டிருந்த தட்டாஞ்சிட்டு வந்து ஒன்றல்ல இரண்டல்ல 14 14 14 16 கோடியோடு தற்சமயம் முதலாவதாக பச்சை பெருமாள் ஐயனார் அன்னலட்சுமி நெடுங்குளம் RSR முப்படி வெற்றி. இரண்டாவதாக காளியம்மன் மேல வீரபாண்டியபுரம் எங்க புதியமுத்தூர். மூன்றாவது அரியநாச்சியம்மன் துணை முனிசாமி அரசரடி. நான்காவதாக அங்காள பரமேஸ்வரி முத்தாரம்மன் துணை.
ஹலோ.
நீண்ட நிறைய போராட்டத்தை பின்பு தற்சமயம் முதலாவதாக அரியநாச்சி அம்மன் துணை முனிசாமி அரசரடி முதலாவதாக. இரண்டாவதாக பச்சை பெருமாள் ஐயனார் அன்னலட்சுமி நெடுங்குளம் தங்கா ராஜமுனி RSR முப்படி வெட்டி.
நிப்பாட்டு. ஆ ஆ அதில் நிப்பாட்டு.
மூன்றாவதாக காளியம்மாள் மேல வீரபாண்டியபுரம் எங்க தூயில புதிய முத்து. தற்சமயம் முதலாவதாக அரியநாச்சி அம்மன் துணை முனிசாமி அரசரடி. இரண்டாவதாக சின்ன கோலாபுரம் கார்த்திகா நினைவு விவேக் ஆர்மி கம்பம் தேனி மாவட்டம். மூன்றாவதாக
இந்த செட்டில் போயிரு, சரியா? அந்த செட்டில் இரு இரு, வரட்டும்.
இரண்டாவதாக அரியநாச்சி அம்மன்.
இரு, போட்டோம், என் செட்டு போட்டோம். என்ன இருண்ணே. ஆ போட்டோம் போட்டோம். ம் போட்டோம், அப்படியே போயிரு. நல்லா இருக்கும் குடி. ம்.
இரண்டாவதாக அரியநாச்சி அம்மன் துணை முருகசாமி அரசோடி.
திருப்பு திருப்பு திருப்புங்க.
கொடியே வாங்கல யாரும். ஏ கொடி வாங்கி கொடுங்க, கொடி வாங்கி கொடுங்க.
இல்லை, வாங்கிருக்கேன் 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 வாங்கிருக்கேன்.
ஓ போடு.
முதலாவதாக கொடியெடுத்து முதலாவதாக சின்ன மோகனபுரம் கார்த்தியா நினைவாக கார்த்தி கம்பம் தேனி மாவட்டம். அருமையான இரண்டாவதாக பச்சை பெருமாள் ஐயனார் துணை அன்னலட்சுமி நிறுவனம் தண்டா ராஜமணி RSR Vikasini முப்புலி வெட்டி.
போய் மரமாடு
மூன்றாவதாக 18ஆம் படி கருப்பசாமி துணை மாரிமுத்து பாண்டியன் சங்கர பேரை பொன் செல்வி வர்த்தக.
முத மாடு தனியா மைக் வண்டிக்கு முன்னாடி தனியா முத மாடு மட்டும். தேனி மாவட்டம். தள்ளி போ. முதல் கொடி எடுத்து முதலாவதாக தனியா தேனி மாவட்டம். லோ பண்ண நீ போன நீ போன.
பைக் வண்டி முன்ன போற வண்டி முதல் வண்டி தேனி மாவட்டத்துக்கு பெருமை சேர்க்கிற சின்ன ஓலவர கார்த்தியா நினைவாக விவேக் ஆர்மி கம்பம் தேனி மாவட்டம். இரண்டாவதாக 18ஆம் படி கருப்பசாமி துணை மாரிமுத்து பாண்டியன் சங்கர பேர் பொன் செல்வி வர்த்தக ரெட்டிப்பட்டி. மூன்றாவதாக பச்சை பெருமாள் ஐயனார் துணை அன்னலட்சுமி நெடுங்குளம் தண்டா ராஜமணி நினைவாக RSR Vikasini முப்புலி வெட்டி.
ம்
நான்காவதாக நாங்க பார்த்த வரைக்கும் நான்காவதாக ஸ்ரீ கல்சோர் ஐயனார் துணை ஸ்ரீ ராமநாதபுரம்.
கொஞ்சம் இழுத்தே ஓட்டு.
நாங்க பார்த்த வரைக்கும் நான்காவதாக ஸ்ரீ கல்சோர் ஐயனார் துணை ஸ்ரீ முருகன் ராமநாதபுரம். முன்னமோர் மைசூர் முன்னமோர் முதல் மாடு தேனி மாவட்டம் சின்னவானபுரம் கார்த்திகேயன் விவேக் ஆர்மி கம்பம் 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 தேனி மாவட்டம். இரண்டாவதாக தனித்தாமரை கருப்பசாமி மாரிமுத்து பாண்டியன் சக்கர பேரு பொன் சொல்லி வர்த்தக ரெட்டிப்பட்டி.
போட்டும். போட்டு, போட்டு.
மூன்றாவதாக பச்சை பெருமாள் ஐயனார் அன்னலட்சுமி நெடுங்குளம் தண்டா ராஜமுனி நினைவாக RSR Veerasingh.
இழுத்து போட்டோம், இழுத்து போட்டோம்.
நாங்க பார்த்த வரைக்கும் நான்காவதாக கருத்துவேல் ஐயனார் பி முருகன் ராமநாதபுரம்.
போட்டும், போட்டு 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 போட்டு.
பைக் வரைக்கும், பைக் வரைக்கும். இரண்டாவதாக பழனித்தாமரை கருப்பசாமி மாரிமுத்து பாண்டியன் சங்கர பேரி பொன்செல்வி வர்த்தக ரெட்டிப்பட்டி. மூன்றாவதாக வெற்றி பெற்றது பச்சை பெருமாள் ஐயனார் அன்னலட்சுமி நடுவுடம் தண்டால் ராஜமணி நினைவாக RSR Vikasini Uppulipatti. நான்காவதாக வெற்றி பெற்றது நான்காவது கற்குவேல் ஐயனார் பி முருகோணம் ராமநாதபுரம் தேனி மாவட்டம். இரண்டாவதாக பழனித்தாமரை கருப்பசாமி மாரிமுத்து பாண்டியன் சங்கர பேரி பொன் செல்வி வர்த்தக ரெட்டிப்பட்டி. மூன்றாவதாக வெற்றி பெற்ற பச்சை பெருமாள் ஐயனார் அன்னலட்சுமி நெடுங்குடம் தண்டா ராஜமணி RSR Vikasini.